தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களுடன் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் கலைச்செல்வி.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேங்க.
சார், இப்போ ஆஹ் டாஸ்மாக்குடைய மேலாண் இயக்குனர் விசாகன் அவர்கள் வீட்டுல இரண்டு நாட்கள் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அப்போ எந்த ஆதாரத்தை திரட்ட முயற்சிக்கிறது இடின்னு எடுத்துக்கிறது?
டாஸ்மாக் மீதான சோதனை மற்றும் விசாரணை இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப கூர்மை பெற்றிருக்கு. வெள்ளிக்கிழமைக்குள் ஒரு பெரிய அளவுக்கான மாறுதல் ஏற்படும் என்றுதான் தோன்றுகிறது. நேற்றைக்கு வந்து தமிழ்நாடு அரசோட மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் மென்ஷன் செய்யப்பட்டு அநேகமாக அதுவும் வந்து வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை, நாளை அல்லது நாளை மறுநாளைக்குள்ள ஒரு விசாரணைக்கு வரும் அப்படிதான் யூகிக்கப்படுகிறது. அப்படின்னா டாஸ்மாக் விவகாரத்தை அரசியல் ரீதியாக தேர்தல் வரைக்கும் கொண்டு போகணும் என்று மத்திய அரசு விரும்புகிறது. அப்படிதான் நம்ம எடுத்துக்கிடணும். அப்போ அடிப்படை கேள்வி என்ன? ஊழல் நடக்கு, அதை யாருமே விசாரிக்க கூடாதா? மத்திய அரசாங்கங்கிறது இந்தியாவுக்கு பொதுவானது தானே, எல்லாருக்கும் அந்த அதிகாரம் இருக்கு. இது வந்து ஒரு வகையான வாதம். இன்னொரு வகையான வாதம் என்னன்னா, ஒரு அரசோட நிறுவனம், அரசு துறை கூட இல்லை, அரசு நிறுவனம், அரசு நிறுவனத்தின் மேல வர்ற முறைகேடு புகார்கள் அந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு ஏஜென்சி விசாரிக்கணும். அந்த நடைமுறை கையாளப்பட்டிருக்கிறது. ஒரு ஏழு டு பத்து வருஷமாக நாற்பதுக்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர்கள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அது இந்த ஆட்சின்னு இல்லை, போன ஆட்சியிலிருந்து அந்த எஃப்ஐஆர்கள் வந்து நிலுவையில் இருக்கு, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. எல்லா எஃப்ஐஆர்களையும் கிளப் பண்ணி இப்போ அரசியல் நோக்கத்தோட மத்திய அரசின் ஒரு புலனாய்வு அமைப்பு இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கு. இது வந்து இன்னொரு வாதம். இதுக்குள்ளதான் நம்ம இதை பார்க்கணும். டாஸ்மாக்கில் ஊழல் அப்படின்னா பொது பொதுவான ஜன அபிப்பிராயம் என்னன்னா, ஆமா டாஸ்மாக்ல ஊழல் தான், பில்லு போட்டு கொடுக்க மாட்டாங்க, பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க, பக்கத்து பார்ல வந்து எக்ஸ்ட்ரா விலை வச்சு விற்பாங்க. சாதாரண மனிதர்கள் வந்து அப்படிதான் நினைக்கிறாங்க. பழைய பஸ் ஸ்டாண்ட் ஏரியா பூரா பாட்டில் வந்து சட்டவிரோதமாக விற்பனை ஆகும். நீங்க எந்த ஊருக்கு போனாலும் இது நடக்குங்க. இது வந்து சாதாரண மக்கள் அவங்க வந்து டாஸ்மாக்ல ஊழலா, ஆமாங்க ஊழல் தான், இப்படி போறாங்க. ஆனா நம்ம வந்து அப்படி அணுக முடியாது. நம்ம வந்து பத்திரிகையாளர்கள், நம்ம வந்து ரெண்டு மூணு விஷயங்கள் இதுல நம்ம பார்க்கணும். பிரிசம்ஷன்ங்கிறது ஒரு முக்கிய பார்வை. பிரிசம்ஷன் என்னன்னா அது நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ உதாரணமாக ஒரு செக் ரிட்டர்ன் ஆயிடுச்சு, தனி சட்டம் தான், அது சிறப்பு சட்டம். இதே மாதிரி பிஎம்எல்ஏ மாதிரி அதுவும் ஒரு சிறப்பு சட்டம்.
அப்போ அந்த சிறப்பு சட்டத்தின் மேல செக் ரிட்டர்ன் ஆகி வழக்கு நம்ம போட்ட உடனேயே பிரிசம்ஷன் என்னன்னா குற்றவாளின்னு தான் பிரிசியூம் பண்ணிக்குது கோர்ட். நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா செக்குன்னு ஒண்ணு கையில இருக்கு.
இருக்கு.
அப்போ பிரிசம்ஷன் ஆஃப் இன்னசென்ஸ், நான் நிரபராதின்னு நிரூபிக்க வேண்டிய கடமை குற்றம் சாட்டப்பட்டவருக்கு வருது. என்ன காரணம்னா அவர் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல கையெழுத்து போட்டிருக்காரு. அதாவது நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்டுக்கு கீழே அது வருது. செக் ரிட்டர்ன் செக் ரிட்டர்ன்ஸ் அந்த particular section one thirty eight பழைய பழைய சட்டப்படி. அதே மாதிரி இப்ப இடி என்ன சொல்லுதுன்னா, பிரிசம்ஷன் வந்து உங்க கான்ஸ்டியூஷனாலிட்டிங்கிறது பிரிசம்ஷன். மத்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கத்தோட துறைகள் இந்தியா முழுசுக்கும் போது நாங்க வந்து ஒரு நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்னா சட்டபூர்வமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைன்னா அதை நீங்க பிரிசியூம் பண்ணிக்கிடணும். அப்படி இல்லைன்னு ப்ரூவ் பண்ண வேண்டியது உங்க கடமை அப்படின்னு சொல்லுது.
படிக்கலாம்.
இது ஒரு சிக்கலான விஷயம். என்ன காரணம் அப்படின்னா பல்வேறு மாநில உதாரணங்கள். நேற்று முன்தினம் கூட உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க அலிகேஷன் வைக்கிறதுல காட்டுற ஆர்வத்தை எவிடன்ஸை கலெக்ட் பண்றதுல காட்டுறது இல்லை. அது ஒரு சத்தீஸ்கர் லிக்கர் ஸ்கேண்டல் தான், இதே மாதிரியான லிக்கர் ஸ்கேம். இப்போ நம்ம செந்தில் பாலாஜி வழக்கை எடுத்துங்களா, ஒரு சட்டவிரோத பண பரிமாற்றம் ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிப்போச்சு. அவர் ஜெயில இருந்து வெளியில வந்து மந்திரி ஆகி திருப்பி மந்திரி பதவி போய் ஏகப்பட்ட விஷயம் நடந்து போச்சு. ஆனா இடி அடுத்த கட்டமா என்ன பண்ணிருக்கு, ஒரு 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 பேர்ல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம், குற்றச்சாட்டுக்கு அவர் ஜெயிலில் இருக்காரு, ப்ராசஸே பனிஷ்மெண்ட் அதுல. அப்போ இந்த வழக்குலையும் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, ஏங்க அவருக்கு உண்மையாவே தண்டனை கொடுத்தா கூட அந்த தண்டனை காலத்துல ஒரு பகுதியை அவர் ஜாமீன்லயே கழிச்சிட்டாரு. அப்படியான நிலைமையில நீங்க விசாரணை கைதியாவே வச்சிருக்கீங்க, எப்பதான் வழக்க முடிப்பீங்கன்னு கேக்குது. நிறைய கேள்வி நாக்க புடிங்கிற மாதிரி கேக்குது. அது யாரும் இவங்க நாக்க புடிங்கிறதே இல்லைங்கிறதா இல்ல வருத்தமான விஷயம். அப்போ உண்மையிலேயே இடி வந்து ஒரு சிறந்த வழக்கை போட்டாலும் அதுக்கு அரசியல் சாயம் வந்துடும் இல்லையா? இப்ப இந்த நம்ம டாஸ்மாக் டாஸ்மாக் விவகாரத்துக்கு வரும். பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டு என்னன்னா, ஆக மொத்தம் ஆயிரம் கோடிங்கிறதான் பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டு. ஆனா நிஜமாவே அதுல வந்து சில விஷயங்கள் இருக்கு. இப்போ அதுல வந்து எக்ஸைஸ் ஸ்கேம் இருக்கு, இந்த பழைய அந்த வழக்குலயும் எக்ஸைஸ் ஸ்கேம் இருக்குங்கிற இதை வைக்கிறாங்க. ஜிஎஸ்டி ஸ்கேம் இருக்கு. எல்லாமே பொதுவா சொல்றதுதான். எக்ஸைஸ்ல ஃப்ராட் நடந்திருக்குங்க, ஜிஎஸ்டியில ஃப்ராட் நடந்திருக்கு. ஓல்டு பாட்டில், அதாவது பாட்டிலை வந்து திருப்பி கழுவி திருப்பி பயன்படுத்துறாங்க, ரீசைக்கிள்டு பாட்டில். இப்போ ஓல்டு பாட்டிலுக்கு என்ன விலை வச்சீங்களோ அதே தான் ரீசைக்கிள்டு பாட்டிலுக்கும் வச்சிருக்கீங்க. புதுசா ஒருத்த பாட்டில் வாங்குறான், அதுக்கு இவ்வளவு ரூபான்னு விலை வச்சிருக்கீங்க. அதே பாட்டிலை சுத்தப்படுத்தி திருப்பி ரீயூஸ் பண்ணும்போது விலை குறையணும்ல, அப்படி குறையல. ஆனா எத்தனை பாட்டில் எப்படி எப்போ வந்து வந்துச்சு அப்படி டீட்டெயில் கிடையாது. பொது வெளியில என்ன பேசப்படுதோ, ஒரு டீ கடை பெஞ்சில் என்ன பேசப்படுதோ அதுவே தான் இவங்க குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. டீ கடை பெஞ்சில் பேசிடலாம், புலனாய்வு அமைப்பு அப்படி பேச முடியாது இல்லையா?
ஆனா இந்த பத்து ரூபா சா டீ கடை பெஞ்சில ஓ வெளிப்படையா தெரியுது ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு.
இது
பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படின்னா இது எங்க எத்தனை ஆயிரம் கோடியா அது மாறும் அப்படிங்கிறதும் அவங்களுடைய ஆதாரத்துக்கு அடிப்படையா இருக்கும்ல.
ரைட்டு. இப்போ பாட்டிலுக்கு பத்து ரூபானே வச்சுக்கோ. நீங்க சொல்ற மாதிரி லட்சக்கணக்கான பாட்டில் பத்து ரூபாயால பெருக்குனீங்கன்னா ஏகப்பட்ட ரூபா வரும். இப்போ இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா கீழ்மட்டத்தில் தொடங்குற ஊழல் மேலே வரைக்கும் பகிரப்படுகிறதுங்கிறது குற்றச்சாட்டு. அப்போ கீழ்மட்டத்தில் பத்து ரூபா ஒரு டாஸ்மாகோட அவுட்லெட்ல கூட வச்சு வாங்கினாங்க என்பதற்கான ஒரு குற்றச்சாட்டு பதிவு ஏற்கனவே நம்ம எஃப்ஐஆர்ல இருக்கு. அதுதான் நாற்பது எஃப்ஐஆர். அப்போ நாற்பது எஃப்ஐஆரும் பல்வேறு டிஸ்ட்ரிக்ட் யூனிட்ல நடந்த பல்வேறு முறைகேடுகள். டாஸ்மாக்ல ஒரு ஊழல் நடந்திருக்கு, விசாரிக்க வேண்டிய அதிகார வரம்பு யார்கிட்ட இருக்கு? இடி கிட்டயா இல்லைன்னா வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தோட பல்வேறு துறைகள்கிட்டயா?
சரி, அப்ப எனக்கு கோர்ட்டு சொன்னது அதே கோர்ட்டு சொன்ன ஞாபகம் இருக்கு சார். அதாவது அடிப்படை ஆதாரங்களை வைத்து இடி விசாரணையை தொடரலாம், தடை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதை வைத்து தானே அடுத்த கட்ட விசாரணை போணுச்சு.
இல்ல, அதாவது இங்க வந்துங்க ஹைகோர்ட்ல என்ன போச்சு அப்படின்னா, ஒண்ணு ஹியூமன் ரைட் வயலேஷன், லேடிஸை வந்து துன்புறுத்தி விசாரிச்சாங்க, அவங்கள போ வெளியே வெளியில போக கூட விடலை, இது ஒரு பாயிண்ட். அந்த பாயிண்ட்டுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஹைகோர்ட்டு கேட்டுச்சு, அது கொடுக்கல இவங்க. அப்போ அது அடிபட்டு போச்சு, அந்த பாயிண்ட் அடிபட்டு போச்சு. ரெண்டாவது பாயிண்ட் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, அது ராங் பாயிண்ட். என்ன காரணம்னா கூட்டாட்சி தத்துவத்துக்குள்ள சென்டரும் வருது இல்ல, டெல்லியும் வருது இல்ல, அது அடிபட்டு போச்சு. ஸோ பாயிண்ட் வந்து சரியா வைக்கலைங்கிறதான் என் கருத்து. முதல்ல இருந்தே ஒரு அரசு பல துறைகள் இருக்கு, பல நிறுவனங்கள் வச்சிருக்கோம். டான்சி ஒரு நிறுவனம், இப்படி பல நிறுவனங்கள் இருக்கும். சரி, இப்ப நிறுவனம் இது அந்த பாயிண்டே விட்டுட்டு நிறுவனத்தோட அமைப்பு. இப்ப டாஸ்மாக்ல போர்டு இருக்கு, இயக்குனர் குழு அஞ்சு பேர். அஞ்சு பேர்ல முதல் அதிகார வரம்புல முதல் அந்த பட்டியலில் முதல்ல இருக்கவர் யாருன்னா சேர்மன். சேர்மன் வந்து அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி. அப்படியே வரிசையா ரெண்டு மூணு நாலு. அஞ்சாவது இருக்கிறது யாருன்னா விசாகன் ஐஏஎஸ். அவர் அஞ்சாவது இருக்காரு, அவருக்கு கீழே கிடையாது, மற்றவங்களாம் எம்ப்ளாயிஸ் தான். போர்டு வந்து அஞ்சு பேர். அப்போ ஒரு தவறு, அது வந்து சட்டவிரோத பண பரிமாற்றம். சட்டவிரோத பண பரிமாற்றத்துக்கு கீழே நிறைய வந்து பணம் வந்து கை மாறி போயிருக்கு, அது விசாகன் ரூட்ல தான் போயிருக்குன்னு நீங்க குற்றம் சாட்டினீங்கன்னா இந்த மிச்ச நாலு பேருக்கான பொறுப்பு என்ன?
இவரை வச்சு அவரை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காதா?
யாரை வச்சு யாரை பிடிச்சாலும் அவங்களையும் விசாரிக்கவா செய்யணும்ல.
ஆதாரம் செய்யணும் சார்.
நீங்க விசாரிக்கவா
அஞ்சாவதுல இருக்கிற விசாகனை விசாரிச்சா அதுக்கு அடுத்தடுத்த கிரேடுல உள்ளவங்களை பிடிக்கலாம். இதுதானே ஒரு விசாரணை அமைப்பு, எப்பவுமே அப்படித்தானே செய்வாங்க.
இல்ல, விசாரிச்ச பிறகுதானே நீங்க வந்து ஆயிரம் கோடின்னு அரைவு பண்ண முடியும். நீங்க ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு ஆயிரம் கோடியெல்லாம் அண்ணாமலையே சொல்லிட்டாருங்க. இப்பதானே ஈடி சொல்லுது, அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை சொல்லிட்டாரு. அப்போ அவர் மாநில தலைவராக இருக்கும்போது ஆயிரம் கோடிங்கிற அந்த ஃபிகர் இருக்குல்ல, அந்த ஃபிகரை அரைவு பண்ணும்போது முழு விசாரணை முடிஞ்ச பிறகு ஃபிகரை வருமா, இல்லைன்னா விசாரணை தொடங்கும் போதே வந்துருமா?
சார், இப்போ இந்த விசாரணை விசாரிக்கும் போது கூட அவர் வீட்டுக்கு வெளியில அந்த வாட்ஸ்அப் சேட் அந்த தாளெல்லாம் கிழிஞ்ச தாள்கள்லாம் இருந்தது அப்படிங்கறதெல்லாம் நமக்கு புகைப்படமா வெளியில வந்தது. அப்ப இதெல்லாம் வந்து தற்செயலா நடந்ததா, இதுலயும் ஏதாவது திட்டமிடப்பட்டதா? கரெக்டா அவங்க உள்ள விசாரணைக்கு போறாங்க, வெளியில இருந்து இந்த ஆதாரம் இருக்கு, அதுல உதயநிதியும் விசாகனும் நிக்கிற மாதிரி போட்டோ இருக்கு.
சரி, உங்க உங்க வீட்டுல ஒரு ஏதோ ஒண்ணு நடக்குது, இல்லை என் வீட்டுல நடக்குது ரெய்டு அப்படின்னா ஆதாரத்தெல்லாம் கிழிச்சு என் வீட்டு பக்கத்துல இருக்க குப்பை தொட்டிலேயே நான் போடுவேனா? அது என்னங்க பைத்தியக்காரத்தனமா இருக்கு ஆக்சுவலா. யோசிச்சு பாருங்க. ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் அவரு, அப்ப அவ்வளவு பெரிய ஒரு புத்தி கூர்மை இல்லாதவரையா நம்ம வந்து வச்சிருக்கோம். சரி, அப்போ இருந்தாலும் உதயநிதியோட எடுக்கிற போட்டோவை கிழிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எல்லாரும் எல்லாரோடையும் போட்டோ எடுத்திருப்போம்ல, அது எப்படி என்ன ஆதாரமாகும்? அது உதயநிதியோட ஒரு போட்டோ, இல்ல ஸ்டாலினோட ஒரு போட்டோ, கலைஞரோட ஒரு போட்டோ, அது எந்த வகையில ஆதாரமாகும்? அதை ஏன் கிழிச்சு போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அது போக அது எப்படி கேமரா டீமோட போச்சு? சரி, இடி முதல் முதல்லங்க இடிங்கிற வார்த்தையை நான் கேள்விப்பட்டது தொண்ணூத்தி நாலு. எப்படின்னா அது வரைக்கும் எங்களுக்கு ரெய்டுனாலே சிபிஐ தான் தெரியும். பத்திரிகையாளனாகி ஒரு பதினாலு வருஷம் சிபிஐ அப்படிங்கிறதா ரெய்டு. ரெய்டு நடத்திட்டாங்கன்னா சிபிஐ நடத்திட்டாங்க, இல்லை போலீஸ் ரெய்டு தெரியும். ஜேஜே டிவி ஜெயலலிதாமா, அதாவது சுதாகரன் இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம கலைவாணர் அரங்கம் பக்கத்துல ஜேஜே டிவின்னு ஒரு இது வச்சிருந்தாங்க, இன்றைய ஜெயா டிவிக்கு முன்னோடி. அந்த ஆபீஸ்ல வந்து ரெய்டு, எல்லாரும் பயங்கரமா விரைஞ்சு போறோம். போனா சிபிஐ இல்லை அங்க. நமக்கு தெரிஞ்ச சிபிஐ நண்பர்கள் இருப்பாங்களா, யாருமே இல்லை. என்னன்னு கேட்டா இல்லைங்க சிபிஐ இல்லை, இடி அப்படின்னாங்க. இடியா, அது அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கான்னு கேட்டோம்னா ஆமா, சாஸ்திரி பவன்ல ஆபீஸ் இருக்கு, அங்க போங்கன்னு விரட்டி விட்டாங்க. எல்லாரும் அங்க வந்தோம். வந்தா ஒரு கேரளைட் ஆபீசர் ஒருத்தர், பேரு எனக்கு ஞாபகம் இல்லை, அவர் அவர் என்னங்க யார் நீங்களாம்? எல்லாம் investigative journalist. See, investigation is your business, interrogation is my business, போங்க போங்க அப்படி. அப்பதான் ஈடிங்கிற அப்படியே சொன்னாருங்க. எனக்கு மறக்கவே முடியாது. ஆஹ் ஓ ஈடிங்கிறது டிபார்ட்மெண்ட். அப்ப என்ன வழக்கு என்னன்னு கேட்டா, அப்போ அந்த லைவ் எல்லாம் அப்படி நம்ம நினைச்சபடியெல்லாம் கொடுக்க முடியாது.
உம்
நீங்க உட்கார்ந்த இடத்துல லைவ் கொடுக்குறோம். அப்போ வந்து அது இந்தியன் சாயில இருந்து லைவ் கொடுக்கறது பேண்டு. ஸோ டிரான்ஸ்பாண்டரை வந்து வாடகைக்கு எடுக்கணும். டிரான்ஸ்பாண்டர் ஃபாரின் டிரான்ஸ்பாண்டர். அந்த பண பரிமாற்றம் இருக்கு இல்லைங்களா, ஃபாரின் டிரான்ஸ்பாண்டருக்கு நீங்க எப்படி பணம் கொடுத்தீங்க? டாலரா கொடுத்தீங்களா? இந்திய ரூபாயில கொடுத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பெர்மிஷன் வாங்கியிருக்கணும்ல.
ம்.
ரிசர்வ் பேங்க் பெர்மிஷனோ ஏதோ ஒண்ணு அப்படி வாங்கல.
கண்டிப்பா.
அப்ப எப்படி கொடுத்தீங்கிற கேள்வி வருது இல்ல? அதுதான் வழக்கு. வழக்கு இது வரைக்கும் என்னாச்சுன்னு எனக்கு தெரியாது. அவங்க ஏதோ கொஞ்ச நாள் உள்ள இருந்துட்டு எல்லாரும் வெளியில வந்தாச்சு. ஆனா டிரான்ஸ்பாண்டர் இருக்கு, டிவி இருக்கு. சரி, இதுல டிரான்ஸ்பாண்டர் இல்லாம டிவி உங்களுக்கு வீட்டு திரையில டிவி தெரியாது. இதான் வழக்குங்க. அதாவது இதே மாதிரிதான், அது ஏதோ ஒண்ணு நடந்திருக்குன்னு தெரியும், ஆனா அது சட்டப்பூர்வமா ப்ரூவ் பண்ண முடியாது. ஆனா அப்ப ஏன் நடவடிக்கை எடுத்தாங்க? நரசிம்மராவ் கவர்மெண்ட் வந்து ஜெயலலிதாவை செக்கில் வைக்கணும்னு நினைச்சாரு. அப்ப இருக்கவே இருக்கு இந்த துறை, அதை ஏவி விடு, அவ்வளவுதான். தப்பு நடந்ததுங்கிறது வேறங்க. தப்பு நடந்ததோ தவறு நடந்ததையோ தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றதுங்கிறது சாட்சியமும் கோர்ட்டும் நீதி விசாரணையும் தான். அங்க நீங்க ப்ரூவ் பண்ணணும், வேற வழி இல்லை. நம்மளோட சிஸ்டமே அப்படிதான். அந்த இடம் தான் இதோட மைனஸ் பாயிண்ட்.
சரி, இப்ப அரசியல்லாம் பார்க்கணும் அப்படின்னா ஏவி விட்டது இடிய அப்படிங்கிறது யாருக்கான டார்கெட்டா நம்ம இங்க பார்க்க வேண்டியது? பல்வேறு யூகங்கள் இங்க வந்துகிட்டு இருக்கு.
உதயநிதிக்கான டார்கெட்டை தான் பார்க்கணும். ஏன்னா யார் அந்த தம்பி, அதை தானே ட்ரெண்ட் ஆகிட்டு வராங்க. அப்படிதான் பார்க்க முடியும், வேற வழி கிடையாது. சரி, அடிப்படையில வந்துங்க திமுக அரசை வீழ்த்தியே தீர்வோம். அப்ப ஏன் வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வாதம், ஏன் வீழ்த்தக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு வாதம். இதான் அரசியல். இப்ப வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்களாம் ஒரு அணியில திரளணும். ஒரு அணியில திரண்டாச்சு, திரண்ட பிறகு வீழ்த்தக்கூடிய வல்லமை இல்லை அப்படின்னா அந்த அணியில புதுசா யாருமே சேர்க்க மா சேர மாட்டாங்க. விஜய் சேர மாட்டாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வராது, சீமான் வராது, இவங்கெல்லாம் போட்டுங்க இடி வரும்ல. இதுதான் இதுல பாயிண்ட். வேற என்ன பாயிண்ட் இருக்கு? ஏன்னா இதே டெக்னிக்கை வந்து காங்கிரஸ் கட்சியும் கடைபிடிச்சதுதான். நான் சொன்ன இந்த உதாரணம் ஜே ஜே டிவி உதாரணம். அது பிறகு என்னாச்சுன்னு நினைக்கிறீங்க? தொண்ணூத்தாறுல அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வந்துச்சு. நரசிம்மராவை கண்டிச்சு சட்டமன்றத்துல ஜெயலலிதா தீர்மானம் போட்டாங்க. கவர்னர் சென்னாரெட்டியை ரீகால் பண்ணுன்னு தீர்மானம் போட்டாங்க. காங்கிரஸ் கட்சிக்கே எதிராக இருந்தது. கடைசியில வந்து ரெண்டு பேரும் கூட்டணியில் நின்னாங்க. காங்கிரஸ் உடஞ்சது. உடஞ்ச காங்கிரஸ் வந்து திமுகவோட கூட்டணி வச்சது. தமாக, தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார். இதான் வரலாறு. என்ன காரணம்னா, இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் அந்த ஃபெடரல் செட்டப்ல சென்ட்ரல் ஏஜென்சிக்கு பவர் ஜாஸ்தி. அப்ப அவங்க வந்து மிக எளிதாக அரசியல் நோக்கங்களுக்காக, இது நம்ம மாநிலம்னு இல்லை, இந்தியா முழுசும் பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு பிஜேபி, நாளைக்கு காங்கிரஸ், நாளை மறுநாள் எந்த கட்சின்னு நமக்கு தெரியாது. இவ்வளவுதான் வித்தியாசம்.
இப்ப உதயநிதியை டார்கெட் பண்றதுக்கான விஷயம் என்னவாக இருக்கு சார்? அதுல ஒண்ணுமே விஷயம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இங்க ஆகாஷ் இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் ரத்தீஷ், அவர் தான் பவர் சென்டராவே இருக்கிறாரு டிஎம்கேக்குன்னு பேசப்படுது. அப்ப உதயநிதியை கார்னர் பண்ணி என்ன நினைக்கிறாங்க?
இல்ல, யாரு பப்ளிக் ஃபிகர் இதுல?
உதயநிதி.
அப்புறம் வேற அவர் தானே பண்ண முடியும். ரத்தீஷையோ இல்ல சித்திஷையோ அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சு என்ன லாபம் இருக்கு? ஏங்க, செந்தில் பாலாஜியோட தம்பியை ஏங்க அரெஸ்டே பண்ணல சொல்லுங்க? எவ்வளவு நம்ம பேசியிருக்கோம் அதை பத்தி.
அவர் வந்து சரண்டர் ஆனார்ல சார் கடைசியா?
ஆமா, சரண்டர் ஆனாலும் அப்படியே நின்று போச்சு கடைசியா. சரி, அவரை கண்டுபிடிக்கவே முடியலன்ட்டாங்க.
ம்.
இடி இவ்வளவு பெரிய படைப்பட்டாலும் எல்லாம் ஆள் அம்பு எல்லாம் சேனை ரத கஜ துரக பதாதிபதிகள்லாம் வச்சுட்டு கண்டே பிடிக்க முடியல. இவரு ஒரு ஒன்னே கால் வருஷம் உள்ள இருக்காரு. தப்பு நடந்தது தப்பு நடக்கலைங்கிறது வேற வாதம். நீங்க ஏன் வந்து அடுத்த ஏ டூவை ஏன் அரெஸ்டே பண்ணல? அதுக்கு பிறகு இப்பவும் வந்து ஏ டூ வந்தாரு, சரண்டர் ஆனாரு, அன்னைக்கே பெயில அப்படியே போயாச்சு, அவ்வளவுதான். இனிமே விசாரணைக்கு வருவாரா இருக்கும். அப்ப யாரையோ டார்கெட் பண்றீங்கிறது தான் தெளிவா தெரியுதே. செந்தில் பாலாஜியே டார்கெட் பண்ணீங்க, முன்கூட்டியே அண்ணாமலையும் சொன்னார் அதை. அப்ப அண்ணாமலைக்கு செந்தில் பாலாஜிக்கும் சண்டை இருந்ததா இல்லையா? ரஃபேல் ரஃபேல் அந்த கை கடிகார மேட்டர்ல தொடர்ந்து சண்டை இருந்துச்சு.
ம். இருந்து.
அதான் நமக்கு தெரிஞ்சது தானே. அப்ப உதயநிதி என்ன பிரச்சாரம் பண்ணாரு? செங்கலை தூக்கிட்டு எய்ம்ஸ் எங்கன்னு கேட்டாரு. அப்ப அடுத்த முதல்வராக அவர் வருவாரு, அதாவது அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறகுங்கிற டாக் இருக்கு. யார் அந்த தம்பின்னு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகுது. சரி, பாலிடிக்ஸுங்க, எவ்ரி திங் பாலிடிக்ஸ்.
ஆனா இதுல சிக்குவாரா சார்?
எப்பவுமே
சிக்குவாரா உதயநிதி? செந்தில் பாலாஜியை கார்னர் பண்ணாங்க, பதவி போய் இங்க நிக்கிறாரு.
ஏங்க சிக்கினாலும் சிக்க சிக்கினாலும் சிக்காட்டாலும் எங்ககிட்ட அதிகாரம் இருக்குல்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மன்மோகன் சிங் ஆட்சி, ராஜா கனிமொழி டூ ஜி வழக்குல கைது. டூ ஜி வழக்கு கடைசியில் அவங்களுக்கு அவங்களுக்கு சாதகமா முடிஞ்சது, நிரபராதிகள் நிரூபிக்கப்பட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கைதான கனிமொழி அவர்கள் தான் இப்போ ஆபரேஷன் சிந்தூர் தூதுக்குழுவுக்கு தலைவரா இருக்காங்க. அரசியல்வாதிக்கு பிரச்சனையே கிடையாது, அதிகாரி பிரச்சனைக்குள்ளாவாங்க. அதுல என்னென்ன அதிகாரிகள்னு நமக்கு பேர் கூட தெரியாது, யாராவது கைதாயிருப்பாங்க, அப்படியே பப்ளிக் மெமரியில மறந்து போயிடுவோம். விசாகனோட பிரச்சனை அதுதான், அவர் அதிகாரி. ஆனா அரசியல்வாதி அரசியல்வாதிக்கு பிரச்சனையே கிடையாது, எப்படினாலும் அது அரசியல் தான். அப்போ உதயநிதிக்கு சிக்குவாரா சிக்க மாட்டாரா? சிக்கினாலும் சிக்காட்டாலும் அவருக்கு சிக்கல் இல்லை
ஆனா அதுல ஸ்டாலின் மௌனமா இருக்கதும் வந்து என்ன, அதுவும் அரசியல் தானா?
கண்டிப்பா. அதாவதுங்க, இப்போ ஒரு போலரைசேஷன் இருக்கு. பிஜேபிக்கு எதிரான ஓட்டு வங்கியை அவர் திரட்டிகிட்டே இருக்காரு, திரட்டி கையில வச்சாச்சு. நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அது பிஜேபியோட நடவடிக்கையா தான் பார்க்கப்படும். வேற ஓட்டு வங்கி திமுகவுக்கு புதுசா வருமானா வராது. திமுக திமுக கூட்டணி ஓட்டு வங்கி அது பாஜகவுக்கு எதிரான ஓட்டு வங்கி, வலதுசாரி சித்தாந்தத்துக்கு எதிரான ஓட்டு வங்கி, தமிழ்நாடு தமிழ்நாடு மாநில நலன் அதுக்கு ஆதரவான ஓட்டு வங்கி, இப்படிதான் நம்ம பார்க்கணும். அறுபத்தேழுல இருந்து இந்த பாலிடிக்ஸ் தாங்க. பிஜேபி மேல காங்கிரஸ் இருந்துச்சு, அவ்வளவுதானே வித்தியாசம் அந்த காலத்துல. அப்ப இந்த ஓட்டு வங்கியை போலரைஸ் பண்ணி கொண்டு வந்தாச்சு. அப்போ டோட்டல் பாலிடிக்ஸ் என்னங்க இப்போ இன்னைய தேதிக்கு? அந்த காலத்துல வெறும் பிரிண்ட் மீடியா, இன்னைக்கு நீங்க எல்லாரும் இருக்கீங்க. இன்னைய தேதிக்கு அல்காரிதம் ட்ரிவன் மாஸ் மேனிப்புலேஷன் தான் பாலிடிக்ஸ்.
அப்போ மேனிப்புலேட் எப்படி பண்றோம்? ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு நம்ம ஆதரவா இருக்கிறோம், ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு எதிராக இருக்கிறோம் அப்படிங்கிறதா நம்மளோட மேனிப்புலேஷன், பொலிட்டிக்கல் மேனிப்புலேஷன். அப்ப என்ன வந்தாலும் அது வந்து லாபம். அப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் இப்போ வந்து எதுக்கு கருத்து தெரிவிக்கணும்? கருத்து தெரிவிக்க மாட்டார்ல. இல்ல இந்த நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களான்னா ஓட்டு போட மாட்டாங்கல்ல. சரி, நீங்க எனக்கு ஓட்டு போட மாட்டீங்க, நான் உங்களை பத்தி கவலைப்படுறதே இல்லை. எனக்கு ஓட்டு போடுறவங்களா செதற விடாம நான் பாத்துக்கிறேன், இவ்வளவுதான், சிம்பிள் தான் இது.
சரி சார், ஆஹ் பார்ப்போம். நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. அரசியல் ஆட்டமும் வந்து ஆரம்பிச்சிருச்சு.
கண்டிப்பா.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் அடுத்த கட்ட நகர்வுகளை. நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.